அய்யா வைகுண்டர் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் அய்யாவழி அல்லது அன்பு வழி அப்படின்ட்டு ஒரு சாரார் மக்களால் வணங்கப்படுறாரு. இவர் மக்களுக்கு முக்கியமாக உபதேசித்தது என்னன்னா, ஜாதி மதம் அற்று ஒரு மனிதனாக வாழணும் அப்படின்றது தான். அய்யா வைகுண்டர் பிறந்த நேரம் சாதி வெறி ரொம்ப தலை தூக்கி ஆடிட்டு இருந்த நேரம். அந்த இடத்த அந்த நேரம் திருவிதாங்கோடு மன்னர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தான் அய்யா வைகுண்டர் 1809ஆம் ஆண்டு தென்தாமரை குளத்தில் பிறந்தார். ஐயா வைகுண்டருக்கு அவரோட பெற்றோர் முடிசூடும் பெருமாள் அப்படின்ட்டு பேர் வைப்பாங்க. ஆனால் அந்த பேரை உயர் சாதி மக்கள் மட்டும்தான் உபயோகிக்கணும் அப்படின்ட்டு அந்த பேரை நீக்கும்படி மன்னர்கிட்டருந்து ஆணை வந்திருக்கும். அதனால வேறு வழி இல்லாமல் அவங்க அவருக்கு முத்துக்குட்டி அப்படின்ட்டு பேர் வைப்பாங்க. முத்துக்குட்டி அவர்களுக்கு சுமார் 22 வயசு இருக்கும்போது அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிரும். அவரால் எழும்பி நடக்கக்கூட முடியாது. அவரோட பெற்றோர் வந்து எல்லா மருந்துகளையும் பார்த்தும் அவரால் சரி பண்ண முடியலை. ஒரு நாள் முத்துக்குட்டியோட அம்மாவோட கனவுல தோன்றின திருமால் அவரை வந்துட்டு திருச்செந்தூருக்கு அழைச்சிட்டு வருமாறு சொல்லியிருப்பார். அந்த திருச்செந்தூர் கடலில் நீராடினா முத்துக்குட்டியோட எல்லா பிரச்சனைகளும் நீங்கிரும் அப்படின்ட்டு திருமால் சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவங்களோட பெற்றோர் வந்துட்டு சில உறவினர்கள் கூட அவரை ஒரு தொட்டில் மாதிரி இருக்கிற ஒரு படுக்கையில் படுக்க வச்சு கூட்டிகிட்டு போவாங்க திருச்செந்தூருக்கு. திருச்செந்தூர் கடலில் போய் அவரை இறக்கி விட்டதும் அவர் கால் சரியான மாதிரி அப்படியே எழும்பி கடல் நோக்கி உள்ளே ஓடுவார். இதை பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ நேரம் கால் நடக்க முடியாமல் இருந்தவரால் எப்படி இப்போ ஓட முடியுது அப்படின்ட்டு. எல்லாரும் நிறுத்தின பிறகும் கேட்காம அவர் கடலுக்குள்ளே ஆழமாக போய்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா மூழ்கிடுவார். மூழ்கினவரை ஆளை எங்கேயுமே காணாது. அதுக்கப்புறமா அவர் 3 நாட்களாக வெளியே வரமாட்டார். உடனே கூட வந்த உறவினர்கள்லாம் அவரோட உயிர் ஒருவேளை பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் முத்துக்குட்டி அவர்களோட பெற்றோர் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. முத்துக்குட்டியாக கடலுக்குள்ளே போனவர் 3 நாட்கள் கழித்து ஐயா வைகுண்டராக வெளியே வருவார். அவருக்கு திருமாலே வைகுண்ட நாமம் சூட்டி அனுப்புனதா எல்லாரும் சொல்கிறாங்க. ஐயா வைகுண்டர் திருச்செந்தூர்லேருந்து நடந்தே சுவாமி தோப்புக்கு வருவார். அவருக்கு பின்னாடியும் ஒரு திரளான மக்கள் கூட்டம் நடந்து வரும் அவரை நோக்கி. சுவாமி தோப்பை வந்து அடைஞ்சு அதுக்கப்புறமா அங்கே இருக்க மக்களுக்கு நிறைய உபதேசங்களை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நிறைய அற்புதங்களையும் நடத்திட்டு இருந்தார் அங்கே இருக்க மக்களுக்காக. அதுக்கப்புறமா ஐயா வைகுண்டர் இந்த சாதி கொடுமைகளை ஒழிக்கிறதுக்காக கடும் தவம் புரிஞ்சார் கொஞ்ச நாள். அந்த காலத்தில் துண்டை வந்து கீழ்ஜாதி மக்கள் இடுப்பில் தான் கட்டணும் அப்படின்ட்டு மன்னர்களால் போதிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் ஐயா வைகுண்டர் ஏன் பதுக்கி வர்றவங்க எல்லாரும் துண்டை தலையில் தான் கட்டணும், மக்களுக்கு சமத்துவத்தை போதனை பண்ணி எல்லாருமே ராஜா தான் அப்படின்ட்டு தலையில் துண்டை கட்ட வச்சார்.
இப்பயும் சாமி தோப்புக்கு போகிற பக்தர்கள் தலையில தான் துண்டை கட்டுறது வழக்கம். ஐயா கோயில்களில் எப்பயுமே உருவ வழிபாடு கிடையாது. அங்கே ஒரு நிலை கண்ணாடியை தான் வழிபாட்டுக்கு வச்சுருப்பாங்க. இது எதுக்காகனா, கடவுளை வந்து நீ உனக்குள்ளே தேடு, மனிதனுக்குள்ளே தான் கடவுள் இருக்காரு. மனிதன் மனசை எவ்வளோ தூய்மையாக வச்சுருக்கானோ அந்த அளவு தான் கடவுள் உன் கூட இருப்பார். அதை உணர்த்துறதுக்கு தான் அந்த நிலை கண்ணாடியை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஐயாவோட புகழ் எல்லா பக்கமும் பரவிட்டு இருக்க நேரம் இது வந்து திருவிதாங்கோடு மன்னரோட காதுக்கு போகும். உடனே மன்னர் தன்னோட ஆட்களை அனுப்பி இரும்பு சங்கிலியில் கைது பண்ணிட்டு வர சொல்லுவார் ஐயா வைகுண்டரை. ஐயாவை கைது பண்ணி கூட்டிகிட்டு போய் அவரை பலவிதமான துன்பங்களுக்கு உட்படுத்தினாங்க. அவரை கொதிக்கிற சுண்ணாம்புக்குள்ளே போட்டதாகவும் 2 நாள் சாப்பிடாத புலி கூட ஒரே கூண்டில் அடைச்சதாகவும் கூறப்படுது. ஆனால் ஒரே கூண்டில் ஐயா கூட இருந்தோடனே புலி பூனைக்குட்டி மாதிரி வாலாட்டிக்கிட்டு ஐயா பக்கத்தில் இருந்துச்சாம். இதை பார்த்து அந்த திருவாங்கூர் மன்னர் இவர் உண்மையாகவே ஏதோ தெய்வ அம்சம் உள்ளவர் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேட்டுட்டு அவரை அனுப்பி வச்சிருவார். அந்த காலத்தில் சில உணவுகளை உயர்ஜாதி மக்கள் தான் சாப்பிடணும் அப்படின்னு இருந்துச்சு. இதை விரும்பாத ஐயா வைகுண்டர் முதன் முதலையாக சமத்துவ பந்தி அப்படின்னு வச்சு எல்லா மக்களையும் ஒரே பந்தியில் உட்காந்து உணவருந்த ஊக்குவிச்சார். மக்களை அசைவத்தை விடுத்துட்டு சைவத்தை சாப்பிட்றத வரவேற்றார். அந்த காலத்தில் நீர்நிலைகளில் மேல் ஜாதி மக்கள் தான் குளிக்கணும் அப்படின்னு இருந்துச்சு. இதை பார்த்து தாங்காத ஐயா வைகுண்டர் சுவாமி தோப்பில் முத்திரி கிணறு அப்படின்ட்டு ஒரு கிணறை உருவாக்கி அங்கே எல்லா மக்களும் குளிக்க, சமத்துவமாக குளிக்க ஊக்குவிச்சார். இப்பயும் சுவாமி தோப்பு தலைமைப்பதிக்கு வர பக்தர்கள் இந்த முத்திரி கிணறுல குளிச்சுக்கிட்டு தான் ஐயா வைகுண்டரை தரிசிக்க போவாங்க. இந்த நல்லதையெல்லாம் போதிச்சுக்கிட்டு ஐயா 1851ஆம் ஆண்டு வைகுண்டத்தை சென்றடைஞ்சார். இந்த மாதிரி சாதி மதம் அப்படின்ட்டு கொடியதை அழிக்க வந்த முதல் அவதார புருஷனான ஐயா வைகுண்டரை பற்றி அகில திரட்டு அம்மானை அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இன்னும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நேரம் இருக்கும்போது வாங்கி படிங்க எல்லாரும். நன்றி. ஐயா உண்டு.